நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து ஜானகிக்காக பணத்தை கட்டி அவங்கள வந்து ஜாமீனில் எடுக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரகுராம் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நகை எடுத்து கொடுத்தப்ப வந்து அந்த நகை அவ கூட வாங்காமல் இந்த வீட்டில் உள்ள பொண்ணுங்களுக்காக கொடுத்தா அப்படிப்பட்டவ அவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்ட வந்து பத்மா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அண்ணே நாங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தானே, எங்ககிட்ட நகையே இல்லைன்னு சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் வந்து அங்கேயே இருக்கார். ஆ அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கடுத்து வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க மாமா, நாங்கள் வந்து அப்படி சொன்னது எல்லாமே உங்களுக்காக தான், நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்படி சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா இவருக்கு வந்து மனசே கேட்கல. நம்ம ரகுராமுக்கு வந்து என்னடா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து போய் அவர் ரூமில் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு தான் தனம் வந்து வராங்க. அப்பா உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசலாமாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னம்மா என்கிட்ட போய் வந்து பெர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, வாமா வந்து பேசுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்பா நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, அம்மாவுக்கு வந்து யாருப்பா இருக்கா, நம்ம தானப்பா இருக்கோம், அம்மாவை நம்மளே கைவிட்டுட்டா அப்புறம் அம்மா என்னப்பா பண்ணுவாங்க, அம்மா வந்து ஜாமீன் எடுக்கணும்ப்பா, நீங்கள் தான்ப்பா உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா உங்கள் அம்மா வந்து எல்லாமே புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிறவ, ஆனால் அவள் வந்து இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என் பேச்சை வந்து கொஞ்சமாக கேட்டிருக்கலாம், என் பேச்சை கேட்கவும் இல்லை, என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து தனத்துக்கு தான் உண்மை தெரியும். அது வந்து ஓப்பனாக சொல்லாமல், அப்பா அம்மா வந்து என்ன சூழ்நிலையில் அந்த முடிவு எடுத்தாங்கன்னு தெரியலப்பா, இருந்தாலும் வந்து அம்மா பாவம்ப்பா, எனக்கு நீங்களும் ஒன்று தான் அம்மாவும் ஒன்று தான், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒரு கண்ணு இல்லைன்னா நான் என்னப்பா பண்ணுவேன், எனக்காகவாது நீங்கள் வந்து அம்மாவை ஜாமீனில் எடுக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா அமைதியாக இருக்கீங்க, நான் உங்கள்கிட்ட சொல்கிறத சொல்லிட்டேன், கட்டாயப்படுத்த விரும்பலை உங்களை வந்து, இருந்தாலும் வந்து எனக்கு வந்து அம்மா வேணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தானே வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து அவனுக்குள்ளே உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம ஜானகி பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மணி அவங்க எல்லாமே வந்து காசுக்காக ஏற்பாடு பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஒரு போலீஸ்கார் இருக்கார்ல, அதாவது நம்ம புவனேஸ்வரியோட அல்லக்கை, அவர் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்மா அவங்களுக்கு காசு மட்டும் கிடச்சிருச்சுன்னா ஜாமீன் எடுத்துருவாங்க, எப்படியாவது வந்து அவங்களுக்கு காசு கிடைக்காம பண்ணுங்க, கிடைக்காம பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கடுத்து கோர்ட்டில் போய் அட்டன் பண்ணணும், தூக்கி ஜெயிலில் வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம கதிர் அதுக்கடுத்து மாயா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கதிர் அந்த கார்த்தியை பற்றி விசாரிச்சியா, எங்கே இருக்கான்னு ஏதாவது தெரிஞ்சதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நானும் எங்கெங்கேயோ விசாரித்து பார்த்தேன் மாயா, ஆனால் அவன் வந்து எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு இதுவரை கண்டே பிடிக்க முடியல. அவன் எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த புவனேஸ்வரி இருக்கால, அவள் வந்து ஒளிச்சு வச்சிருப்பா, ஏன்னா நமக்கு வந்து உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல, அவள் ஏதாவது பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கதிர், நம்ம எப்படியாவது வந்து அவனை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோமே நம்ம பெரியம்மா வந்து வெளியில் கொண்டே வர முடியாது, அவன் வந்து உயிரோடு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தால் தான் இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியும், எப்படியாவது வந்து அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு வந்து கார்த்தியை தேடுறதை விட்டுட்டு நம்ம பெரியம்மாவை வந்து எப்படி வெளியே கொண்டு வரணும் காசை வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. நம்ம தனா வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து கதிர் வந்து உள்ளே போய் கதவை பூட்டிட்டு அதுக்குள்ளே படுத்துருக்காங்க. ஆனால் கதிர் வந்து படுத்தது வந்து அவங்க வந்து காதில் கேட்டுருச்சு. கதிர் தூங்கின பிறகு முழிச்சிட்டாங்க. நம்ம கதிர் வந்து பக்கத்தில் போய் தனம் வந்து பக்கத்தில் போகிறாங்க. பார்த்தா அவர் நெஞ்சில் வந்து ஏதோ பேண்டேஜ் மாதிரி ஒட்டி இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நெஞ்சில் எப்போ அடிபட்டது அப்படின்னு சொல்லிட்டு லேசாக நெஞ்சை எடுத்து பார்க்காங்க. அது ஒரு பேண்டேஜ் மாதிரி இருக்குது. பேண்டேஜ் லேசாக உரிச்சு பார்க்காங்க. அதில் பார்த்தா தனான்னு எழுதியிருக்கு. அதை பார்த்தோன்னே தனாக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னாச்சு, இவன் எதுக்கு நம்ம பேரை வந்து பச்சையெல்லாம் குத்திருக்கான், இந்த அளவுக்கு என் மேலே பைத்தியமாக இருக்கானா, என்னை லவ் பண்ணுறானா, ஆனால் நானும் வந்து உன்னை லவ் பண்ணுறேன், ஆனால் என்னால் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது கதிர், என்னைய வந்து மன்னிச்சிரு, எனக்கு வந்து இப்போ குடும்பத்திலே நிறைய பிரச்சனை இருக்குது, அம்மா வந்து ஜெயிலில் இருக்காங்க, அப்பா அம்மா பேசாமல் இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி என்னானாலும் பரவாயில்ல, சீக்கிரமாக வந்து நம்ம இதெல்லாம் வந்து சரி பண்ணிவிட்டு நான் அவங்க கூட சேர்ந்து கண்டிப்பாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் ஒரு பக்கம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா மணி, அதுக்கடுத்து மாயா, அங்கே சிவராம எல்லாருமே வந்து காசுக்காக வந்து ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க. அண்ணே நேற்றே உங்ககிட்ட வந்து அண்ணியை ஜாமீன் எடுக்கிறதுக்காக காசு கேட்டோம்ல, தாரேன்னு சொல்லியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ ஆமாப்பா இருப்பா அந்த எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மாடிக்கு போகிறாரு. கரெக்டாக மாடிக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து கால் பண்ணிடுறாங்க. என்ன அங்கே வந்து அவங்கெல்லாம் காசு கேட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஆமாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, காசு கொடுக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம்மா காசெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், கொடுக்கத்தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்க காசு வாங்குற விஷயம் ரகுராமுக்கே தெரியாது. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா ரகுராம் வந்து கையை விரிச்சிருவார், எனக்கு காசு வாங்கின விஷயமே தெரியாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து காசுக்கு என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் யோசிச்சு எதனாலும் முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது ரகுராம் ஐயாக்கே வந்து இவங்க காசு வாங்குற விஷயம் தெரியாதா, அப்படின்னா என்ன பண்ணுறது, இது பேசாமல் இவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஐயா மன்னிச்சிருங்க என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயையோ காசுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ தான் மாயாவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிது. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து காசை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கால் பண்ணி காசு கேட்காங்க. அவரும் சரிம்மா வந்து வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயாவும் டைரெக்டாக போய் அவங்கக்கிட்ட காசை வாங்கிட்டு ஆட்டோவில் வந்து அங்கே வக்கீல் எல்லாமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோர்ட்டில். வக்கீல் வந்து கால் பண்ணுறாரு, சீக்கிரமாக வாங்க மேடம், கொஞ்சம் நேரத்தில் வந்து கோர்ட்டில் கூப்பிட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காசோட அவசர அவசரமாக வராங்க. வந்தவொடனே இந்தாங்க காசு கிடச்சிருச்சு, உடனே வந்து ஜாமீனில் வந்து பெரியம்மா விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்காங்க. அந்த பையை ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா உள்ளே பூராமே வந்து கள்ள நோட்டு மாதிரி ஒரு பேப்பர் மாதிரியே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ காசு தானே கொடுத்தாரு, காசு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து ரகுராம் வந்து மாசா வந்து காரில் வந்து இறங்குறாரு காசோட வந்து. அதை கொடுத்துட்டு ஜானகி வந்து ஜாமீன் எடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.